இதில் வந்து நம்ம நிறை அதை பற்றி பார்க்கும்போது நிறை அப்படின்னா என்னென்னா பருப்பொருளோட அளவு அப்படின்னு பார்த்தோம். அதோட எஸ்ஐ அலகு வந்து கிலோகிராம். அதே மாதிரி நிறையின் மேலே செயல்படுத்த புவியீர்ப்பு விசை, அது வந்து எடை. இதை வந்து இதில் நம்ம பார்த்தோன்னா எப்போவுமே இந்த எடை இருக்குல்ல, வெயிட், இந்த வெயிட் வந்து அந்த நிறை இருக்குல்ல, நிறைக்கு ஏன்னா நம்ம மாஸ் சொல்லுவோம்ல, இந்த ரெண்டும் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா டைரக்ட்லி ப்ரொபோஷனலாக இருக்கும், நேர்தகவு. அதாவது வெயிட்டு கூடிச்சுன்னா மாஸ் கூடும், எடை கூடும்போது நிறையும் கூடும், அல்லது நிறை கூடி இருந்துச்சுன்னா எடையும் கூடும் அப்படின்னு சொல்லி இதில் போட்டிருக்கு. அப்புறம் இதில் உங்களுக்கு தெரியுமால பார்த்தோன்னா பூமியை விட நம்ம ஏர்த்தை விட நிலாவில் வந்து ஈர்ப்பு விசை வந்து கம்மி. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா அங்கே வந்து எடை கம்மியாக இருக்கும். அதாவது புவியீர்ப்பு விசை வந்து நம்ம இப்போ இங்கேருந்து ஒரு 50 கிலோ ஒரு பொருள் கொண்டு போகிறோன்னா அந்த 50 கிலோ வந்து அங்கே போய் 50 கிலோ எடை இருக்காது, 50 கிலோ நிறை இருக்கும், ஆனால் எடை இருக்காது. ஏன் அப்படின்னா நிலவோட ஈர்ப்பு விசை வந்து கம்மி. அது எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னா 6ல் 1 பங்கு இருக்குமா. நிலவோட புவியீர்ப்பு விசை வந்து 6ல் 1 பங்கு. பூமியில் எவ்வளோ இருக்கோ அதுலேருந்து 6ல் 1 பங்கு. அப்போ சப்போஸ் இங்கே 60 கிராம் 60 கிலோ எடுத்துகிட்டு போனோம், பூமியிலேருந்து 60 கிலோ ஒன்று எடுத்துகிட்டு போனோன்னா அங்கே போகும்போது நிறை வந்து அதுவே தான் இருக்கும். ஆனால் எடை வந்து என்னவாயிரும் அப்படின்னா நமக்கு வந்து 60 இருக்காது, அதில் 10 தான் இருக்கும். 6ல் 1 பங்கு அப்படிங்கிறதுனால 10 இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதுதான் இதில் போட்டிருக்காங்க, லாஸ்ட்டில் போட்டிருப்பாங்க. நிலவில் ஒரு பொருளின் எடை பூமியில் உள்ளதை விட 6 மடங்கு கம்மியாக இருக்கும். அப்போது நிலாவில் பூமியில் வந்து பூமியில் இருக்கிறத விட அங்கே நிலாவுக்கு போகும்போது எடை வந்து 6 மடங்கு கம்மியாக இருக்கும். எடை நிறை மாறாது, இது வந்து மாறாது, ஆனால் எடை என்ன செய்யும், மாறும். நீங்கள் இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, எம் வந்து டபிள்யூவாக மாறி போச்சு, அதனால் எடை மாறும், மாஸ். சரி, நிறை மாறாது, எடை மாறும், கரெக்ட். அதுபடி தான் வந்து இதில் போட்டிருப்பாங்க. அப்புறம் வந்து கணம்னா என்ன அப்படின்னு போட்டிருக்காங்க, அது நம்ம அடுத்த வீடியோவில்.